வணக்கம், ஜேஜே கிச்சனில் ஓணம் ரெசிபிஸ் எல்லாம் நாம் பார்த்துக்கிட்டே வரோம். இதில் நாம் இப்போது சுவையான அவியல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இஞ்சிக்கறி, உடனடி மாங்காய் ஊறுகாய், பீட்ரூட் கிச்சடி முதலியவை போட்டிருக்கிறோம். லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஜேஜே கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் நம்ம வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புடலங்காய் எடுத்துக்கோங்க. அவியல் காய்கறிகள் எல்லாமே நீள வாக்கிலேயே நறுக்க வேண்டும். அதே மாதிரி வெள்ளரிக்காயையும் தோல் எடுத்து இப்படி நீள வாக்கில் நறுக்கிக்கோங்க. ஒரு கேரட் இதையும் நீள வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இதையும் தோல் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் சேர்த்துருக்கு. தேவைப்படுறவங்க வழுதலைங்காய் என்று சொல்லப்படுகிற பச்சை நிற கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு சேனை எடுத்துக்கோங்க. இதையும் இதே மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு கூட சீனி அவரைக்காய்னு சொல்லக்கூடிய கொத்தவரங்காய் சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாங்காயும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காய் அதிகம் சேர்க்க வேண்டாம், புளிப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த அவியல் செய்வதற்கு கொஞ்சம் யோசிக்காமல் இந்த பாதி முறி தேங்காய் முழுவதையும் திருவி வச்சுக்கோங்க. தேங்காய் பெரிய தேங்காயாக இருக்க வேண்டும், காய்ந்த தேங்காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளந்தேங்காயாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்க வேண்டும். இந்த தேங்காய் முழுவதையும் திருவி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தேங்காய் அதிகமாக சேர்க்க சேர்க்கத்தான் இந்த அவியல் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதற்கு கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் இல்லாத பச்சை மிளகாயாக இருந்தால் இரண்டை விட அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட ரெண்டு சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு செய்யும் போதும் சின்ன வெங்காயம் சேர்க்காம செய்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போதும் இந்த அவியலானது சீக்கிரமாக கெட்டுவிடும். உங்களுக்கு நீண்ட நேரம் இருக்கணும்னா சின்ன வெங்காயம் சேர்க்காம செய்து பாருங்க.
மண் பாத்திரத்தில் அவியல் செய்யும் போதும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். காய்கறிகள் வேகுவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும் காய்கறிகளை அடியில் சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வேகக்கூடிய காய்கறிகளை மேல் பக்கமாக சேர்த்துக்கோங்க. காய்கறிகளை நறுக்கும் போதும் ஒரே அளவில் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இந்த அவியல் செய்வதற்கு தண்ணீர் அதிகம் சேர்க்கக்கூடாது. தண்ணீர் தெளித்து தான் வேக வைக்க வேண்டும். தண்ணீர் தெளித்து மூடி வச்சுக்கோங்க. காய்கறிகள் சீக்கிரமாக வெந்துவிடும். மாங்காய் இதில் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சின்ன துண்டு புளியாவது கரைத்து சேர்த்துக்கோங்க. அவியலில் புளி சேர்க்கும் போதும் அவியலானது நீண்ட நேரம் கெடாமல் இருக்கும். இப்படி காய்கறிகள் பாதி வெந்த பிறகு நாம் கரைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த புளி தண்ணீரை சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் நீள வாக்கில் நறுக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கோங்க. நாகர்கோயில் பகுதிகளில் வாரத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக அவியல் செய்வாங்க. இது அவ்வளவு ருசியாக இருக்கும். சேனையை மட்டும் தனியாக வேக வைத்து சேர்த்துக்கோங்க. சில சேனை வகையானதும் அரிப்புத்தன்மை மிகுந்ததாக இருக்கும். அதனால் தனியாக வேக வைத்து அந்த தண்ணீரை வடித்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட நாம் அரைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவானது அதிகமாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைக்க வேண்டும். இதற்கு கூட தேவையான அளவும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அவியலில் பல வகைகள் இருக்கிறது. மாங்காய் மட்டும் சேர்த்த அவியல், தயிர் சேர்த்த அவியல், வெள்ளை நிற அவியல்னு நிறைய வகைகள் இருக்கிறது. நீங்கள் தயிர் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாங்காயை எடுத்துக்கோங்க. மாங்காய்க்கு பதில் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து அவியல் செய்யும்போதும் சீக்கிரமாக கெட்டுவிடும். அதனால் தேவைப்படும் நேரத்தில் மட்டும் தயிர் சேர்த்துக்கோங்க. நாகர்கோயில், கன்னியாகுமரி பகுதிகளில் கண்டிப்பாக அவியலானதும் உணவு வகைகளில் இடம்பெறும். இந்த அவியல் செய்யும் போதும் கண்டிப்பாக தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகம் வேண்டான்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் குறைத்து சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட கடைசியாக சிறிது கறிவேப்பிலை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சுவையான இந்த அவியல் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நினைச்சு ஆனும் காசு கிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் வீடு உள்ளுடன் பார்க்கலாம்.